E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே E F Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
والصلاة والسلام على سيد المرسلين وإمام المتقين وعلى آله وصحبه أجمعين. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை நடத்துகின்ற சிறப்பு வாய்ந்த இந்த மீலாது மாநாட்டின் இரண்டாம் அமர்வின் தலைவர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் பெரும் மதிப்புக்குரிய ஹசரத் பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னர் சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வில் தங்களுடைய ஆற்றல் மிக்க சொற்பொழிவுகள் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கீர்த்தியையும் பெருமைகளையும் மக்களுக்கு எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர் பெருமக்களே, திரளாக குழுமியிருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரன்பும் பேரருளும் அவனுடைய வற்றா பெருங்கருணையும் என்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, நேரத்தின் அருமையை கருதி எனக்கு பின்னர் தலைவர் அவர்களும் உரையாற்ற வேண்டும் என்கின்ற சூழ்நிலையை உணர்ந்து சில கருத்துக்களை நீதியின் பெயரால் வஞ்சிக்கப்பட்ட முஸ்லிம்கள் என்ற ஒரு தலைப்பை தந்து எனக்கு உரையாற்றும்படி கேட்டுக்கொண்ட அடிப்படையில் சில தகவல்களை சொல்வதற்காக நான் நிற்கிறேன். அன்புக்குரியவர்களே, அண்மையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வக்ஃபு திருத்தச் சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வக்ஃபு திருத்தச் சட்டத்தின் மீதான வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை பற்றி இங்கே பலருக்கும் பலவிதமான பார்வைகள் இருக்கின்றன. இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தொடுத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பதனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று அவசர அவசரமாக அறிக்கைகளை வெளியிட்டு விட்டார்கள்.
உள்ளபடியே இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது தானா? நாம் கேட்ட தீர்வுகள் நமக்கு கிடைத்து விட்டனவா என்பதை பற்றிய தெளிவு நமக்கு முதலாவது வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய அண்மை கால தீர்ப்புகள் முஸ்லிம் சமுதாயத்தை ஏமாற்றக்கூடிய வகையிலே தான் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பாபரி மஸ்ஜித் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எழுதியவர்கள் ஐந்து நீதிபதிகள். அந்த ஐந்து நீதிபதிகள் யார் என்று இன்றைக்கு வரைக்கும் உலகத்துக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படவில்லை. அந்த தீர்ப்பு வழங்கப்படுகின்ற போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் டி ஒய் சந்திரசூட் என்பவர். அவர் அந்த தீர்ப்பை நான் எப்படி வழங்கினேன் என்பதை குறித்து ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னர் அவர் சொன்னார், நான் என்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு மூன்று நாட்களாக நான் வணங்குகின்ற கடவுளின் சிலையின் முன்னால் உட்கார்ந்து கொண்டு எப்படி இந்த வழக்கிலே தீர்ப்பளிப்பது என்று நான் கடவுளிடம் கேட்டுக்கொண்டே இருந்தேன், யோசித்துக் கொண்டே இருந்தேன். அது என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைத்த கருத்துக்களைத்தான் நான் தீர்ப்பாக சொன்னேன் என்று சொன்னார். ஒரு நீதிபதி இப்படி சொல்லலாமா என்று அவரிடத்திலே லண்டனில் இருந்து பிபிசியில இருந்து ஒரு நிருபர் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியில் அவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது சந்திரசூட் சொல்கிறார், நான் சொல்வதை மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று. ஆனால் அவர் சொன்னதை நாம் கேட்டோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி மிக மூத்த வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதி பரிபாலனத்தில் தலித்துகளும் முஸ்லிம்களும் will not get justice in our judiciary system. இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதி பரிபாலன முறையில் முஸ்லிம்களுக்கும் தலித்துகளுக்கும் நீதி கிடைக்காது. நீதி கிடைக்காது என்பது மாத்திரமல்ல, நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு ஜனநாயகத்தினுடைய இறுதி வாசலாக இருக்கக்கூடிய, இறுதி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தலித்துகளோ முஸ்லிம்களோ தட்டினால் will be brutalized in the name of justice. நீதியின் பெயரால் நீங்கள் வஞ்சிக்கவும் படுவீர்கள். இதுதான் தீர்ப்பு, தூக்கிட்டு போடா என்று சொல்வார்கள்.
என்று மிக மூத்த வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள். வக்ஃபு திருத்த சட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பும் அப்படிதான். எங்களிடத்திலே பலரும் கேட்டார்கள், தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை இந்த வக்ஃபு திருத்த மசோதாவாக இருந்த காலகட்டத்திலே இருந்து இது குறித்து முழுமையான ஆய்வை நடத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களிடத்திலே கொண்டு போய் கொடுத்து, இதை நீங்கள் ஜேபிசியிலே பேசுங்கள், பாராளுமன்றத்திலே பேசுங்கள் என்றெல்லாம் கொண்டு போய் கொடுத்தீர்கள். எதற்காக நீங்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கவில்லை? அந்த வழக்கிலே நீங்களும் போய் உங்களை இணைத்துக் கொள்ளலாம் அல்லவா என்று கேட்டார்கள். அப்போதெல்லாம் நாங்கள் சொன்னது, அங்கே தீர்ப்பு கிடைக்கும், நீதி கிடைக்குமா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கும், நீதியை வழங்குமா என்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னோம். ஒரு நாட்டினுடைய நீதிமன்றம் அந்த நாட்டிலே வாழுகின்ற இருபது சதவீத மக்களின் நம்பிக்கையை இன்றைக்கு இழந்து நிற்கிறது. இப்போது உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கடமை இருக்கிறது என்னவென்றால், இந்த நாட்டு மக்களின் இருபது சதவீத மக்களுடைய நம்பிக்கையை மீண்டும் பெறக்கூடிய வகையில் உச்ச நீதிமன்றம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். நான் ஒரு இமாம் இருக்கிறேன், என்னை பின்பற்றி தொழக்கூடிய மக்களில் இருபது சதவீதம் பேர் என் மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்றால், எனக்கு சொல்லப்பட்டு விட்டது என்றால் என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய சபை இருக்கிறது, எங்கள் சபையிலே உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு இருபது சதவீதம் பேர் எங்கள் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்றால் எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு சபைக்கு அழகு, அமைப்புக்கு அழகு, தனிநபருக்கு அழகு. அதே போல இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தின் மீது இந்தியாவிலே வாழுகிற இருபது சதவீதம் மக்கள், முஸ்லிம் சமுதாயம் நம்பிக்கை இழந்து நிற்கிறது என்பதை மிக தெளிவாக இந்த மாநாட்டின் மூலம் நான் அறிவிக்கின்றேன். முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை பெறுவது உச்ச நீதிமன்றத்தினுடைய கடமை. இன்று நேற்றல்ல, இந்த வக்ஃபு திருத்த சட்ட வழக்கிலே மாத்திரமல்ல, எப்படி ஆண்டாண்டு காலமாக உச்ச நீதிமன்றம் நம்முடைய காலை வாரி இருக்கிறது. தாகித்தவனுக்கு தண்ணீர் தருகிறேன் வா என்று கூப்பிட்டு எப்படி காணல் நீரை காட்டி போய் குடித்துக்கொள் என்று நம்மை கேலி பேசியது என்பதற்கு வரலாற்றிலே நிறைய சான்றுகள் உள்ளன. உங்களுக்கு தெரியுமா, கர்நாடக மாநிலத்தில் ஹிஜாப் வழக்கு வந்தது தெரியுமல்லவா? நினைவு இருக்கிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வழக்கு எப்படி முடித்து வைக்கப்பட்டது என்பது யாருக்காவது நினைவு இருக்கிறதா? தெரியுமா?
கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் ஹிஜாப் அணியக்கூடாது என்று கர்நாடக பிஜேபி அரசு சொன்னது சரிதான் என்று ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. இதை எதிர்த்து நம்முடைய பிள்ளைகள், ஹிஜாப் அணியக்கூடிய பிள்ளைகள் உச்ச நீதிமன்றத்துக்கு போனார்கள். உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு எப்படி வந்தது என்று தெரியுமா உங்களுக்கு? மீடியாக்கள் உங்களுக்கு சொன்னதா? இரண்டு நீதிபதிகளை கொண்ட அமர்வு அந்த வழக்கை விசாரித்து எடுத்தது. ஒரு நீதிபதி சொன்னார், கர்நாடகா ஹைகோர்ட் சொன்னது சரிதான் என்று, கல்லூரிகளுக்கு செல்லும் போது ஹிஜாப் அணியக்கூடாது என்பதுதான் சரி என்றார். இன்னொரு நீதிபதி சொன்னார், அப்படி சொன்னது தவறு, பெண்கள் கல்லூரிக்கு செல்கிற போது அவர்கள் விரும்புகின்ற உடைகளை அணியலாம், ஹிஜாப் அணியலாம் என்று தீர்ப்பளித்தார். அந்த நீதிபதியின் பெயர் துலியா. இந்த தீர்ப்புகள் பத்திரிகைகளிலே வந்தன. நான் கொஞ்ச காலம் காத்திருந்து அந்த தீர்ப்பை படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த தீர்ப்பை ஆதரித்து இந்த நாட்டினுடைய நிதியமைச்சரின் கணவர் பரகல பிரபாத் என்பவர், பரகல பிரபாகர் என்பவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் இந்த தீர்ப்பை பற்றி எழுதுகிறார். அந்த தீர்ப்பினுடைய வாசகம் என்ன, எப்படி இருக்கிறது என்றால், நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் ஆண்களுக்கு கல்வி கிடைப்பதை விட பெண்களுக்கு கல்வி கிடைப்பது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. ஒரு துணியை மறுப்பதால் ஒரு இனத்தின், ஒரு சமுதாயத்தினுடைய பெண்களுக்கு கல்வி கிடைப்பதை மறுக்கக்கூடாது. இதெல்லாம் நல்ல வரிகள் தான். அதுக்கடுத்து அவர் சொல்லுகிறார், நாம ஹிஜாப் அணிந்து கொண்டு வாருங்கள் என்றே சொல்லுவோம், ஹிஜாபை மறுக்க வேண்டாம், ஹிஜாப் அணிந்து கொண்டு வரட்டும். நாம் கொடுக்கக்கூடிய மதச்சார்பற்ற கல்வியை கல்லூரிகளிலே பெற்ற பிறகு தானாக ஹிஜாபை அவர்கள் கழற்ற வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி. எதற்காக கல்லூரிக்கு வாருங்கள் என்று கூப்பிடுகிறார்கள் என்றால், நிரந்தரமாக நீ ஹிஜாபை துறக்க வைக்க வேண்டும், அதற்கான கல்வி ஏற்பாடு எங்களிடத்தில் இருக்கிறது, அதற்காக இடைக்காலமாக அணிந்து கொள் என்று சொல்வதுதான் நீதிபதி துலியாவின் தீர்ப்பு. இப்போது சொல்லுங்கள், will be brutalised in the name of justice என்று மூத்த வழக்கறிஞர்கள் சொல்வது எவ்வளவு நியாயமான வார்த்தை. நீதியை கேட்டு போனால் நீதிமன்றம் நம்மை கேலி செய்து அனுப்புகிறது. சகோதரர்களே, நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை இழிவுபடுத்தி அனுப்புகிறது இந்த நீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம் இந்த நாட்டினுடைய இருபது சதவீத மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது. அண்மையிலே ஒரு கட்டுரை ஒன்று மிட்டே என்கிற ஒரு ஆங்கில இணைய இதழில் வந்திருக்கக்கூடிய கட்டுரை. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்னவென்றால், Justice easier for dogs than activists. இந்த நாட்டில் நாய்களுக்கு தான் நீதி இலகுவாக கிடைக்கும். கட்டுரையினுடைய தலைப்பே அதுதான். இந்தியாவிலே நாய்களுக்கு தான் தீர்ப்பு இலகுவாக கிடைக்கும் சமூக ஆர்வலர்களை விட. ஏன் இவ்வளவு ஒரு வேகமான தலைப்பு, ஏன் இவ்வளவு ஒரு அழுத்தம் திருத்தமான தலைப்பு என்கிற கேள்வி இருக்கிறது. டெல்லியிலே தெருக்களிலே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் டாக்ஸ், தெரு நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வருகிறது. வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் நாய்களை எல்லாம் உடனே அப்புறப்படுத்துங்கள், மக்களுக்கு இதனால் இடையூறு என்று தீர்ப்பளிக்கிறது. உடனே இந்த தீர்ப்பு வந்தது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி. உடனே அதை மறு ஆய்வு செய்ய சொல்லி ஒரு வழக்கு. அப்படியெல்லாம் நாய்களை தொந்தரவு செய்யக்கூடாது, மனிதர்களுக்கு தன்னுடைய வீடுகளிலே வாழுகின்ற உரிமை இருப்பதை போல தெருக்களிலே உலவுகின்ற உரிமை நாய்களுக்கு உண்டு. எனவே உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை நீங்கள் மறு ஆய்வுக்கு உட்படுத்துங்கள் என்று வழக்கு போடுகிறார்கள். வெறும் பதினோரு நாள், ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி போடப்பட்ட சீராய்வு மனு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி விசாரிக்கப்பட்டு மறு தீர்ப்பு வருகிறது. முதல் தீர்ப்பு வந்தது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாக நாய்களுக்கு இங்கே நீதி கிடைத்து விடுகின்றன. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், எந்த தெருவிலே நீங்கள் நாய்களை பிடித்தீர்களோ, சிவப்பு நாய் பச்சை நாய் இருந்துச்சுன்னா மஞ்ச நாய், இந்த நாய்களை எல்லாம் எந்தெந்த தெருவிலே பிடித்தீர்களோ அந்தந்த தெருவில் கொண்டு போய் கரெக்டா விட்டு விட வேண்டும் என்று டெல்லி மெட்ரோபாலிட்டன் கார்பரேஷன் சிட்டி கார்பரேஷனுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சாதி மஹால் வாசல்ல பிடிச்ச நாயை கொண்டு போய் உஸ்வத்துன் ஹசனா வாசல்ல விடக்கூடாது. விட்டால் டெல்லி கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு கண்டெம்ட் ஆஃப் the court, நீதிமன்றத்தை அவமானப்படுத்தியதாக அவர்கள் மீது வழக்கு போட முடியும். உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படி நாய்களை திரும்ப கொண்டு போய் விடுவதற்கு முன்னால் கருத்தடை செய்யுங்கள், குடல் புழுவை நீக்குங்கள் என்று உத்தரவுகளை போட்டு பிடித்த இடத்திலேயே நாய்களை கொண்டு போய் விடுங்கள், ஏனென்றால் நாய்களுக்கு தெருவில் வாழுகிற உரிமை உண்டு என்று உச்ச நீதிமன்றம் பன்னெண்டு நாள்ல தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாவது ஆண்டு இந்த கோவிடுக்கு முந்தினது டெல்லி ரைட்ஸ், டெல்லி கலவரம், பிப்ரவரியில் நடந்த கலவரம். அதிலே பத்தொன்பது ஆக்டிவிஸ்டுகள், சமூக ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து வருடம் நிறைவடைந்து விட்டது. இருபத்தஞ்சு பிப்ரவரியை தாண்டி விட்டோம். இந்த ஐந்து வருடமாக அந்த பத்தொன்பது பேருக்கும் ஜாமீன் கேட்டு வழக்குகள் தொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இன்று வரைக்கும் ஜாமீன் கொடுக்கப்படவில்லை. சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்தொன்பது பேர். சரி, நீ ஜாமீன் கொடுக்க வேண்டாம், வழக்கை நடத்து. நாங்கள் நீதிபதியிடத்திலே நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்று நிரூபித்து விடுகிறோம், எங்களை அவர் விடுதலை செய்யட்டும். ஒன்று வழக்கை நடத்தில் என்றால் ஜாமீன் கொடு என்று கேட்டால் வழக்கையும் நடத்த மறுக்கிறது, ஜாமீனும் கொடுக்க மறுக்கிறது நீதிமன்றம். Justice easier for dogs than activist. சமூக ஆர்வலர்களை விட இந்த நீதிமன்றங்கள் நாய்களுக்குத்தான் இலகுவாக தீர்ப்புகளை கொடுக்கும், தீர்ப்புகளை அல்ல நீதியை கொடுக்கும். இதுதான் நீதிமன்றங்களின் நிலை. நீதிமன்றங்களை அவமானப்படுத்துவதனுடைய நோக்கம் அல்ல. நீதிமன்றத்தின் மீது திறந்து திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்துக்கு அவநம்பிக்கையை விதைப்பதனுடைய நோக்கம் அல்ல. ஆனால் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவது நீதிமன்றத்தின் கடமை. அண்மையிலே சிறினிவாசன் ஜெயின் என்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் பாபரி மஸ்ஜித் வழக்கிலே தீர்ப்பளித்த சந்திரசூடை பேட்டி எடுத்திருக்கிறார். அந்த பேட்டி ஒரு ஆங்கில பத்திரிகையிலே, மும்பையிலிருந்து வெளிவரக்கூடிய ஆங்கில பத்திரிகையிலே வந்திருக்கிறது. அவர் கேட்கிறார், எப்படி நீங்கள் இந்த நிலத்தை தூக்கி ராம் மந்திர் ட்ரஸ்டுக்கு கொடுக்கலாம், நம்ம கண் முன்னால் அல்லவா பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது என்று கேட்கும் போது சந்திரசூட் சொல்கிறார், அவர் எழுதியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு முரணாகவே அவர் பேசியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், பாபரி பள்ளிவாசலை கட்டுவதற்கு முன்னால் அங்கே ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில், கோயில் என்று சொல்லவில்லை, ஸ்ட்ரக்சர், ஒரு கட்டடம் இருந்தது. அந்த கட்டடத்தை இடித்து விட்டுத்தான் பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள். எனவே அது மீண்டும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று அவர் இப்போது சொல்லியிருக்கிறார். தீர்ப்பிலே சொல்லுகிறார், ஒரு கட்டடம் இடிக்கப்பட்டு அங்கே மசூதி கட்டப்பட்டதற்கு சான்றுகள் இல்லை என்று சொல்கிறார். இப்போது வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள், சட்ட நிபுணர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் சமுதாயம் பாபரி மஸ்ஜித் வழக்கிலே சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கான ஹோல்டு கிடைத்து விட்டது, நீ கொடுத்த தீர்ப்பு தவறென்று நீயே ஒத்துக்கொண்டாய் என்று சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கான ஹோல்டு கிடைத்து விட்டது என்று மூத்த பத்திரிகையாளர்களும் வழக்கறிஞர்களும் சொல்கிறார்கள். இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த ஹோல்டை பிடித்துக் கொண்டு அந்த உரிமையை மீட்குமா தெரியாது.
தெரியாது. ஆனால் நான் நம்புகிறேன், ஓரளவுக்கு வரலாற்றை படித்தவன், ஒரு வரலாற்று மாணவன் என்ற அடிப்படையில் நான் நம்புகிறேன், ஒரு ஐம்பது வருடமோ நூறு வருடமோ கழித்த பிறகு இந்த சமுதாயத்தில் இருந்து ஒருவன் கிளம்பி வருவான். அவன் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மறு ஆய்வுக்கு உட்படுத்த சொல்லி வழக்குகளை போடுவான். அந்த பள்ளிவாசலை, இழந்த பள்ளிவாசலை மீண்டும் இந்த சமுதாயம் பெறுவதற்கு அவன் தலைமை ஏற்பான். இது நடக்கும். இது கற்பனை அல்ல, வெறும் ஆசை மாத்திரமல்ல. வரலாற்றில் இந்த காட்சிகள் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் செப்டம்பர் பதினைந்திலே வக்ஃபு வழக்கிலே வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பின் சில வரிகளை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஹசரத் அவர்களும் பேச வேண்டும். ஐந்து தீர்வுகளை நாம் கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனோம். முதலாவது, கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது, வக்ஃபு போர்டுக்கும் ட்ரிபியூனலுக்கு தான் அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது. கலெக்டருக்கு அதிகாரம் இல்லை, வக்ஃபு போர்டுக்கு அதிகாரம் இல்லை, வக்ஃபு ட்ரிபியூனலுக்கும் அதிகாரம் இல்லை, எனக்கு தான் அதிகாரம்னு சொல்லிருச்சு. இப்போ ரெண்டு குரங்கு ஒரு ஆப்பத்தை கையில வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சான். ஒரு குரங்கு சொல்லிச்சான், அது ஏன் ஆப்பம், நான் தான் கண்டுபிடிச்சேன். இன்னொரு ஆப்பம் இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், நான் தான் அந்த ஆப்பத்தை முதல்ல பார்த்தேன், அது எனக்கு தான் சொந்தம். பஞ்சாயத்து பண்ண வந்த இன்னொரு குரங்கு, அது ரெண்டு பேருக்கு இல்லை, எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிச்சான். அதே போல உச்ச நீதிமன்றம் சொல்கிறது, ஒரு சொத்து அரசு சொத்தா வக்ஃபு சொத்தா என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய இறுதி அதிகாரம் கலெக்டருக்கு கிடையாது, முஸ்லிம் வக்ஃபு போர்டுக்கும் கிடையாது, எனக்கு தான் சொல்லிருச்சு. இந்த தீர்ப்பை அரசியல் கட்சிகள் வரவேற்கின்றன. முஸ்லிம் சமுதாயத்துக்கு கேட்ட நீதி கிடைத்து விட்டதா? நாம் வஞ்சிக்கப்பட்ட தீர்ப்பை, ஏமாற்றப்பட்ட தீர்ப்பை அரசியல் கட்சிகள் வரவேற்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். ஒன்ஸ் வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃப். ஒரு தடவை ஒரு சொத்து அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்டு விட்டால் அது எப்போதும் அல்லாஹ்வின் சொத்து தான் என்பதற்கு முரணாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சீக்கிரத்திலே ஜமாத்துலமா சபை இதை விடுவதாக இல்லை. நான் கோபப்பட்டு ரோஷப்பட்டெல்லாம் சொல்லவில்லை. இந்த தீர்ப்பின் மீதான எங்களுடைய எதிர்ப்பை இறுதி மூச்சு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்வோம். இந்த தீர்ப்பை ஆய்வு செய்வதற்கு சட்ட வல்லுநர்கள் கொண்ட குழுவை அமைத்திருக்கின்றோம். இது எங்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தன்னிச்சையான போக்கில் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நிரூபித்து காட்டுவோம். இழந்த சொத்துக்களை மீட்காமல் விட மாட்டோம். அல்லாஹ்வின் சொத்துக்களை.
அவ்வளவு எளிதிலே இந்த சமுதாயத்தை ஏமாற்றி விட்டு போய்விடலாம் என்று நினைக்கிறார்கள். வழக்கு போட்ட கட்சிகளுடைய தலைவர்களையும் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அவங்க மேல நமக்கு கோபம் எல்லாம் கிடையாது. காங்கிரஸ் மேல, திமுக மேல நமக்கு என்ன கோபம்? கோபம் எல்லாம் கிடையாது. ஆனால் இந்த தீர்ப்புகளை முழுமையாக படிக்காமல் அவசர கதியிலே உச்சநீதிமன்றம் சொன்னால் சரிதான் என்று நம்பி அப்பாவித்தனமாக அந்த தீர்ப்புகளை வரவேற்கிறார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த சமுதாயத்தை ஏமாற்றி விட்டது, வஞ்சித்து விட்டது. தாகத்தோடு போய் நின்று தண்ணீர் கேட்டவனுக்கு கானல் நீரை குடித்துக்கொள் என்று சொல்லி கேலி பேசுகிறது. சகோதரர்களே, நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும், இல்லை என்றால் இந்த உரை நிறைவடையாது. உச்சநீதிமன்றத்திலே ஒரு அந்த நம்ம நம்ம கிராஸ் பண்ண நம்ம ஏற்றுக்கொள்ளாத சப்ஜெக்ட் இந்த இந்த ஆக்ட்ல, இந்த தீர்ப்புல, இந்த சட்டத்துல என்னவென்றால், ஒருவன் வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் சட்டத்தில் இருக்கு, குறைந்தபட்சம் அவன் அஞ்சு வருஷம் முஸ்லிமா பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும், முஸ்லிமா வாழ்ந்திருக்கணும்னு சட்டம் இப்ப போட்டிருக்காங்க. நாம் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கோம், அதை எதிர்த்திருக்கிறோம். கலிமா சொன்ன மறுநிமிடமே அவர் முஸ்லீம். அதென்ன ஐந்து வருடம்? ஒருவன் மரணத்தினுடைய விளிம்பிலே நிற்கிறான். இறைவன் அவனுக்கு சில காட்சிகளை காட்டுகிறான். இவன் நினைக்கிறான், ஐயோ நான் வாழ்ந்த வாழ்க்கை தவறல்லவா, இறைவனுடைய அன்பை பெற எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சிறிய வாய்ப்பு, என் சொத்துக்களில் பாதி அல்லாஹ்வுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்ல நினைக்கிறான். சட்டம் வந்து குறுக்கே நிற்கிறது. நீ அஞ்சு வருஷம் அல்லாஹ்வுக்கு பயந்தியா, அப்பதான் வக்ஃபு செய்ய முடியும், இதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரிதான், ஐந்து வருடம் ஒரு முஸ்லீமாக இருந்தால் தான் வக்ஃபு செய்ய முடியும் என்று உச்ச நீதிமன்றம் பதினைந்தாம் தேதி வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறது. சொன்னால் நமக்கு இவ்வளவு வலித்திருக்காது. சரிதாங்க, அந்த சட்டம்னு சொன்னா வலிச்சிருக்காது, நாம் வேதனைப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறது தெரியுமா? முஸ்லிம்கள், அதாவது இந்து சமுதாயத்து மக்கள் அல்லது முஸ்லீம், நான் முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள், கிறிஸ்தவ, புத்தர்கள், சைனர்கள், சீக்கியர்கள், இவங்களெல்லாம் ரெண்டு நல்லா கேளுங்க. தன் ஒரு மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு பெண்ணு மேல ஆசைப்பட்டு இரண்டாவது கல்யாணம் பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சட்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக, அதாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணா அரெஸ்ட் பண்ணலாம் இருக்கு, முதல் மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அந்த சட்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக முஸ்லீமாக மாறி ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க.
ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க. இதே மாதிரி ஐந்து இடங்களில் உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. கிளவர் டிவைஸ் என்கிற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறது. தந்திரமான ஒரு ஆயுதம், வன்மம், அதாவது கபடமான ஒரு ஆயுதத்தை ஆயுதமாக இஸ்லாத்தை பயன்படுத்துகிறார்கள். எப்படின்னா, ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவர், நான் ஒரு ஒரு குறளோவியம் கலைஞர் சொன்ன மாதிரி ஒரு குறள், அதுக்கு ஒரு ஒரு கதை சொன்ன மாதிரி நான் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தோட சொல்றேன். ஒரு முஸ்லீம் அல்லாத நபர் ஒருத்தன்ட்ட பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறாரு. அவருக்கு ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு சொத்து இருக்கு. கடன் வாங்கினவருக்கு முப்பது லட்சம் ரூபாய்க்கு சொத்து இருக்கு. வாங்கின கடன் எவ்வளவு? எவ்வளவு? பதினஞ்சு லட்சம். சொத்து எவ்வளவு? முப்பது. இப்ப கடன் கொடுத்தவன் என்கிட்ட கேட்கிறான், கடனை திருப்பி குடியான்னு கேட்கிறான். யார்கிட்ட கடன் வாங்கின அந்த முஸ்லீம் அல்லாத நண்பர்கிட்ட, இந்து யாரா இருக்கட்டும். இவருக்கு கடனை திருப்பி கொடுக்க கூடாதுன்னு ஆசை. கடனை திருப்பி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாராம். நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, என்கிட்ட இருக்கிற சொத்தை மனசுல வச்சுக்கிட்டு தானே கடனை திரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி இவர் உடனே கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டாராம். யாரு? கடன் வாங்கினவர். கடனு வாங்கினவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாராம். வந்து இவருடைய முப்பது லட்சம் ரூபாய் சொத்தை அல்லாவுக்காக நான் வக்ஃபு பண்றேன்னு எழுதி வச்சுட்டாராம். எழுதி வச்சுட்டு கோர்ட்ல நோட்டீஸ் போடுறாரு, நான் திவாலா போயிட்டேன், எனக்கு இப்ப சொத்து இல்ல, இருந்த சொத்துலாம் சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப்ல once Waqf always Waqf, change of ஓனர்ஷிப்ல அது வக்ஃபா போயிடுச்சு, அல்லாவுடைய சொத்தா போயிடுச்சு, நான் அதுக்கு ஓனர் இல்ல, அல்லாஹ் தான் அதுக்கு ஓனர்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொல்லி இந்த கடனை திருப்பி கொடுக்காம தப்பிச்சுக்கிறாரு. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காமல் ஏமாற்றுவதற்காக இஸ்லாத்துக்கு மாறுவதை ஒரு கிளவர் டிவைஸாக, ஒரு தந்திரமான ஆயுதமாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று ஒரு நீதிமன்றம் சொல்லும் என்றால் கொலை கொதிக்காதா நமக்கு? அடிவயிறு எரியாதா? அடிவயிறிலே பற்றி எரிகிற எரிகிற இந்த நெருப்பு யாருடைய மாளிகையையும் தகர்த்து பொடி பொடியாக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது. வயிறு எரிஞ்சு நான் சொல்கிறேன், இவ்வளவு அவமானப்படுத்த வேண்டுமா இந்த சமுதாயத்தை? நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? நீ நீதி செலுத்துவாய், உன்னிடத்திலே நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் தானடா உன் வாசலுக்கு வந்து நின்றோம். பாவிகளா, இப்படியா அந்த சமுதாயத்தை கருவறுப்பீர்கள், வஞ்சிப்பீர்கள்? அவமானப்ப ஒரு அளவே இல்லையா? அவமானப்படுத்துவதற்கு அளவில்லையா? நான் மீண்டும் சொல்கிறேன், உச்ச நீதிமன்றத்தின் மீது உங்களுடைய நம்பிக்கையை பறிப்பதனுடைய நோக்கம் அல்ல. ஏமாற்றப்பட்டவன் வயிறு எரிந்து பேசுகிறேன். ஏமாற்றப்பட்ட சமுதாயத்தினுடைய, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக வயிறு எரிந்து நான் சொல்கிறேன், நம் சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை மீண்டும் பெறுவது உச்ச நீதிமன்றத்தின் கடமை. அதற்காக அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து நம் சமுதாயத்தினுடைய மனவேதனையை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சொல்லுவோம், சொல்லிக் கொண்டே இருப்போம், இறுதி மூச்சு வரைக்கும் சொல்லுவோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.